VILLAGE FOOD SAFARI நண்பர்களா வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வறுவல் செய்ய போகிறோங்க. வாழைத்தண்டு வறுவல், வாழை மரத்தில் எந்த பகுதியாக இருந்தாலும் இலையிலிருந்து தண்டு எதாக இருந்தாலும் அதில் வந்து பயன்தாங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம்னா வாழைத்தண்டை, வாழை மரத்தை வெட்டி வாழைத்தண்டு எடுத்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாழைத்தண்டு சாப்பிட்றதுனால சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வாழைத்தண்டு எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். அதில் செஞ்சு கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா, சிறுநீரகத்தில் கல் இருக்கிறவங்களாம் இந்த வாழைத்தண்டை வந்து சூப்பு வச்சு ஒரு 3 மாதம் தொடர்ந்து சூப்பு வச்சு குடிச்சாங்கன்னு வச்சிங்களா, அவங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். இப்போ வந்து சில பேருக்கு மோஷன் வராதவங்களாம் இருப்பாங்க. இதுன்ற அதுங்களை அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே வெறுசாக எடுத்து அது சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜூஸ் போட்டு சாப்பிட்டாங்கன்னு வச்சிங்களா, மோஷன்லாம் நல்லா கிளியராக போகும். இதில் வந்து ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து. இது நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். சாப்பிட்டா வந்து மோஷன் போகிறதா இருந்தாலும் இல்லை வலிமை இது போனில் ஸ்ட்ரென்த்து இல்லைனாலும் இதுக்கு வந்து நல்லா இதாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்து தரும். அதனால் இன்னைக்கு போயிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வாழைத்தண்டை எடுத்து நம்ம வந்து வறுவல் செஞ்சு இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க போய் சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எங்கள் தோட்டத்தில் உள்ள வாழை மரம் இதுங்க தான். பாருங்கள், கொஞ்சம் வாழை மரம் தான் இருக்கும், இருந்தாலும் இயற்கையான வாழை மரம். எந்த ஒரு இந்த செயற்கையான உரம்லாம் போடவே இல்லை, இயற்கையான உரம் போட்டு நல்லா வளர்ந்த மரம். இதில் பார்த்தீங்கன்னா அது அவர் உள்ள ஒரு தார் விட்டு ஒரு மரம் இருக்கும், காயெல்லாம் நல்லா பெருசாகிடுச்சு. அந்த மரத்தை தான் இப்போ வெட்ட போகிறோம். இப்போ வெட்டி அதை எடுத்து தான் சமைக்க போகிறோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தீக்காயம் பட்டவங்களாம் என்ன செய்யறீங்கன்னா, தீக்காயம் பட்ட அப்படியே எரியும். அந்த எரிச்ச வந்து குணமாகறதுக்கு அந்த சீக்கிரமாக குணமாகணும்னு வச்சுங்களேன், இந்த வாழைத்தண்டு சாறு அப்படியே எடுத்து வாழைத்தண்டு அப்படியே புழிஞ்சிங்கன்னா அதுல இருந்து சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகி வரும். இதை ஊற்றுது பாருங்க. இந்த மாதிரி இந்த சாறை எடுத்து அதில் போட்டால் சீக்கிரமாக குணமாகும். அந்த எரிச்சல் குறையும், அந்த தீப்புண்ணு சீக்கிரமாக குணமாகும். அதுக்கெல்லாம் இந்த வாழைத்தண்டு சாறு வந்து யூஸ் ஆகுது. இது இப்போ தான் நம்ம வாழைத்தண்டு எடுத்தாச்சு. இதான் நம்ம வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டை தான் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ வந்து சமைக்க போகிறோம். இது எப்படி சமைக்கிறதுன்னு நான் சொல்லி தரேன் வாங்க. நண்பர்களே, இப்போ என்ன செய்ய போறோம்னா, இந்த வந்து வாழைத்தண்டை எடுத்தாச்சு. இப்போ வாழைத்தண்டை என்ன செய்ய போறோம்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் உள்ள நார்லாம் எடுக்கணும். நார் எப்படி எடுக்கணும்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நார் இதை பாருங்க, இதில் அப்படியே பிஞ்சா அதை வருது பாருங்க. இதான் நார். இதை தான் நம்ம எடுக்கணும். இந்த நார் இருந்தால் சாப்பிடும்போது நமக்கு வாயுவில் போணுச்சுன்னா அப்படியே ஒரு மாதிரியாக இருக்கும், சாப்பிட்ற டேஸ்ட் இருக்காது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம வந்து நல்லா அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை வச்சுருக்கோம். இதில் வந்து நார்லாம் வந்து நிறைய இருக்கும். அதை எப்படி நம்ம சின்ன சின்னதாக எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன நார்லாம் நம்ம உங்கள்கிட்ட வந்து படி இல்லைன்னா அது மாதிரி கூர்ப்பாக இருக்கிற இதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாத்திரம் அதை மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டு இதை இப்படி இப்படி குத்துனாலே அதில் உள்ள நார்லாம் வரும் தானாவே. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது சில இது வந்து குத்துறதுக்கு இது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இப்போ ரொம்ப டைட்டாக இருக்கனால நார் கூட அதிலே ஒட்டிக்கிட்டு இருக்கும். நார் வந்து தனியாக மேலே வரணும்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம தண்ணி எடுத்து போட்டுக்கிட்டோம்னு வச்சிங்களா, இல்லை அப்படியே மேலே அந்த நார்லாம் அப்படியே மேலே வந்துடும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நல்லா மஞ்சு போகிற அளவுக்கு நம்ம இதை குத்தி வச்சுருக்கோம். இப்போ என்ன செய்யணும், ஒரு சின்ன விளக்குமாறு குச்சி இல்லை ஒரு கம்பி மாரி வச்சு இதில் இப்படி இப்படி செஞ்சிங்கன்னா அதில் உள்ள நார் மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ எடுத்தாச்சு. லைட்டாக ஒட்டிட்டு இருக்கும் சிலது நாரில். இதை மட்டும் அப்படியே எடுத்து இதுன்னுட்டு நாரை தூக்கி போட்டுடலாம். வாழைத்தண்டில் உள்ள அந்த நாரெல்லாம் இப்போ எடுத்தாச்சு. நாரை எடுத்ததுனால இப்போ முன்னாடி உள்ளதுக்கு பிறகு டிஃப்ரெண்ட்டை பாருங்க. அப்படியே இப்போ பொல பொலன்னு உதிரி உதிரியாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று அப்படியே சேர்ந்து அப்படியே ஒன்னோட அந்த நார்லாம் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கும். நார் இருந்தால் சாப்பிடும்போது வந்து அந்த நார் வந்து சக்கை உள்ளே போகாது. இதே நார் இல்லைன்னு வச்சிங்களா அப்படியே உள்ளே இறங்கும். இல்லைன்னா அந்த நார் இருந்ததுன்னா அப்படியே பாதியிலே கடிச்சு துப்புறா மாரி இருக்கனால பல்லில் மாட்டோம். அதனால் என்ன செய்யணும், நாரை இப்போ எடுத்துட்டாச்சு. நார் எடுத்தனால அப்படியே சாப்பிடலாம், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நல்லா சுவையாக செஞ்சு எப்படி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்படி இப்படி உதிரி உதிரியாக உழுந்ததுனாலே அதில் உள்ள நாரெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் கொத்தோடு அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்ததுனா தான் நார் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நார் எப்படி எடுத்தாச்சு. நம்ம இதில் பைத்தம் பருப்பையும் வாழைத்தண்டையும் நம்ம ஒன்றா போட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். வேக வச்சு அதை வந்து சாம்பாருக்கு எப்படி நீங்கள் பருப்பு வேக வைப்பீங்களோ அதேமாரி வேக வச்சு நம்ம வந்து அதை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு இதை வச்சு நல்லா கடைஞ்சி அதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலாலாம் போட்டு எப்படி செய்ய போகிறதுன்னு நல்லா ருசித்து ரசித்து செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்க போவாங்க.
நண்பர்களே, இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்டும் வாழைத்தண்டும் பைத்தம் பருப்பும் வெந்துக்கிட்டு இருக்குது. பின்னாடி தான் வேவுது. நல்லா அடுப்பு நல்லா தன தன எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, 4 வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளியே போதும். இதுவே அதிகம் தான் நமக்கு. இப்போ வாங்க அதை கட் பண்ணி நம்ம தாளிக்கிறது இதுன்னலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வாழைத்தண்டும் பருப்பு நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இப்படி கையை வச்சதுனால அப்படி நசுங்குது, அந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போறோம்னா, இதை இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிக்கிறது எப்படி தாளிக்கிறதுன்னு பாருங்க. சட்டி வச்சாச்சு, சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். நல்லா எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும் கொஞ்ச நேரம். வாழைத்தண்டில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வர யார் வேணால் சாப்பிட்லாம். இது வந்து சில பேர் வந்து இது அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. இது கிடைக்கிறதே அபூர்வம். சில இடத்துல செஞ்சு சாப்பிட்றதுக்கு அலுப்புப்படுறாங்க. ஆனால் இது வந்து செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நன்மை இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுனால நிறைய குணம், இது நிறைய நன்மை இருக்குது. இது சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நண்பர்களே, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரியுது பாருங்க, பொரிஞ்சிச்சு. இப்போ வந்து வெங்காயத்தையும் தக்காளி போடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணுத்தையும் போட்டு வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வர வர நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா மையணும். தக்காளி நல்லா வந்து அப்படியே வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பொரிஞ்சிருக்கு. இது இப்போ என்ன செய்ய போறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த வாழைத்தண்டுலேயே அது வாழைத்தண்டு பொரியலுக்கு அதுதான் அப்படியே டேஸ்ட்டு கொடுக்குது. மசாலையாக சேர்க்க தேவையில்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே போதும். நம்ம வீட்டிலேருந்து அரைச்சி எடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த வாடை அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே வாடை எப்படி வருது பாருங்க நண்பர்களே. தக்காளியோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போறோம், நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சு வச்சிருக்கிற பருப்பும் வாழைத்தண்டி எடுத்து இதில் போட்டு நல்லா வதக்கலாம்.
வாழைத்தண்டில் இருக்கிற தண்ணி அப்படியே உரியிற வர நல்லா வேக வச்சா அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோ அருமையாக வெந்திருக்குது. இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. வாழைத்தண்டு பொரியல் பார்த்துங்க நண்பர்களே, இதான் வாழைத்தண்டு பொரியல். இது எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா சூடாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது நண்பர்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றப்பே அப்படி அப்படி வாயில் எச்சி ஊறுற அளவுக்கு இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதில் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்தனால அந்த ஃப்ளேவர் இருக்குது தெரியுமா, அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர்லாம் அப்படியே ஒன்றா சேர்ந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதில் அந்த பச்சை மிளகா அந்த காரத்தை கொடுத்துருக்கு அப்படியே. இதில் வந்து நம்ம எந்த வித மசாலாவும் கலக்கல, அந்த பச்சை மிளகா காரம் அப்படியே இருக்குது தெரியுமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சாம்பார் சாதம் அந்த ரசம் வச்சு சாப்பிட்றாங்க தெரியுமா, அவங்க பொரியல் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது VILLAGE FOOD SAFARI சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை யாராச்சும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.